தமிழோட அம்மா, அப்பா, ஆறுமுகம் எல்லாருமே சேர்ந்து வராங்க. வந்து கல்யாணத்தை தடுத்து நிறுத்துறாங்க. இங்கே பாருங்க, தப்பு பண்ணது தாமரை தான், தமிழ் கிடையாது அப்படின்னு ஆறுமுகம் சொல்றாரு. அதை கேட்டோன்னே ராஜாங்கத்துக்கு அப்படியே கோவமா வருது. இங்கே பாரு தாமரை, நீ எதுக்காக இப்படி பண்ண? இந்த கல்யாணம் இனிமேல் நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணத்தை அப்படி தடுத்து நிறுத்துறாரு. எழுந்துக்கிறாரு மேலே சேது, தாமரையும் எழுந்துக்கிறாங்க. இங்கே பாருண்ணே, இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்திடாத அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி அப்படியே காலை பிடிச்சிட்டு அழறாங்க. இங்கே பாரு, நீ காலை பிடிச்சிட்டு அழுதாலும் சரி, நீ பண்ணது தப்பு தானே, என் பையன் தப்பு பண்ணிட்டான்னு சொன்ன, அது எல்லாமே பொய் தானே அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கத்துக்கு அப்படியே கோவமா வருது. ஆனால் இந்த கல்யாணத்தை மட்டும் எப்படியாவது நடத்தி வச்சிருந்தேன், தயவு செய்து என் பொண்ணோட வாழ்க்கையை அழிச்சிடாதானே அப்படின்னு சொல்றாங்க. என்னது, உன் பொண்ணு வாழ்க்கையை அழிக்கிறாங்களா? என்ன பேசிட்டு இருக்க? என் பையனோட வாழ்க்கையை அழிக்க தான் நீ பார்த்துருக்க, நீ என் முகத்துலேயும் முழிக்காத, இனிமேல் நீ என்கிட்ட பேசவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமாக கோவப்படுறாரு. பாத்தியா ராஜாங்கம், பாத்தியா உன் தங்கச்சின்னு சொன்னியே, என்ன பண்ணி வச்சிருக்கான்னு பாரு, எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்கா. வீட்டில் இருக்க பணம் நகை எல்லாத்தையும் சேர்த்து இந்த ஆறுமுகத்துக்கிட்ட கொடுத்து இவ்வளோ பெரிய பிளான் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் பயங்கர கோவமாக பேசிகிட்டு இருக்காங்க. தமிழ் அப்படின்னு நின்றுட்டே இருக்காங்க. இங்கே பாருமா, நான் தெரியாமல் சொல்லிட்டேன், இவ்வளோ நாள் உன்னை வெளியே தங்க வச்சுட்டேன், நான் பண்ணதெல்லாம் தப்பு தான், என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்கிறாரு ராஜாங்கம். என்ன மாமா இவ்வளோ பெரிய விஷயம் சொல்கிறீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, எல்லாமே தெரியாமல் தானே நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாங்க. அப்படியே பார்க்குறாரு சேது, ஓடி வராரு. வந்துட்டு அப்படியே தமிழ் பார்க்குறாங்க. ரெண்டு பேருமே அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. என்னை மன்னிச்சிட்டு தமிழ், நான் பண்ணது தப்பு தான், எனக்கு தெரியாது இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கும்னு எனக்கு தெரியாது, ஆனால் நீ மட்டும் கரெக்டாக சொன்ன, நான் எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு, அதனால தான் நான் யோசித்து இந்த கல்யாணமே தடுத்து நிறுத்தினேன் அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க, எனக்கு தெரியும் என் புருஷன் எப்படின்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சேது தமிழ் ரெண்டு பேருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக நின்றுட்டு இருக்காங்க எல்லாருமே.